தெருவினிலே விழுந்தாலும்
போயிட்டான் மாமா.
ஒரு கொடியில் ஒரு மலரும் மலரும்
ஓய் ஓய் கவனிக்காத வாய்.
மலர்ந்த மதிலிறங்கி
பொண்ணு கிட்ட
ஆண்டவா.
காட்டுடா உங்க மாமா வந்து
மங்கள மாலை
நான் தெரியலையா?
பல வகையை ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா மலர்ந்த
கால் வலி
போனேரா
போய் போ.
என் வீடு பாபாரா.
ஒன்று நாலு மாட்டு தலை கொஞ்சம்
ஆ.
பக்கா அவன்.
இறைவா,
யாரு கூப்பிட்டா?
ஆனா எனக்கு என்ன டவுட் மச்சான், எனக்கு எப்ப பார்த்தாலும் அந்த தலப்பை கட்டு மொட்டை இது பண்ணுதாங்க.
இறைவனை கூப்பிட்டியா? எங்கிறான் இறைவன்? எங்க இருக்கிறான் இறைவன்?
எங்க இருக்கிற இறைவனா? அதோ இருக்குது கோவில், அந்த ஆலயத்துள்ள இருக்கிறார்.
ஆலயத்தில் இருக்கிறாரா?
ஆமா,
ஆலயத்தில் இருக்கிறாரா இல்ல உங்க ஆயா பாவால இருக்கிறாரா? போய் பாரு.
யாருக்கு தெரியும் உங்க ஆயப்பாவில் இருக்கிறாங்க
இந்த பொண்ணு மூஞ்சி பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா?
பாத்துக்கிறேன்னா எங்க ஆயா பாவல்ல
நீ எங்க ஆயப்பாவில் பாத்துக்கிறியா?
பாக்குறது உன் தங்கச்சி மாதிரி இல்ல முகம்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ
ஜாவ மாடு நான் தானே பாவாடை கட்டி மாத்தினேன்.
அட பாவி, ஒரு பெண் பாவத்துல
ஆஹா பொண்ணு இல்ல ஜா அப்படி
ஆ
விழாதடா, என்னை விட்டு விடுடா, நான் போய் விடுறேன்.
இல்ல கிராஸா பாறான் முகம் பார்த்தா உன் தங்கச்சி மூஞ்சி மாதிரி தான் தெரியுது.
கூப்பிடு இறைவனை, கூப்பிடுறு.
ஏய் என் இறைவா,
என் தங்கச்சி மாதிரி இல்ல.
வருகின்ற இறைவன் ஒரு ஆணாக இருந்தா என்னோட போசையை தயாராக நான் கூப்பிடு.
அந்த
ஒருத்த அதே ஒரு பொண்ணா இருந்தா அவளும் இங்கே கற்பைகள்.
தெரியுது அப்ப யாரா
அட
கூப்பிடுறே.
முடியும்?
பாவி, என் இறைவனை நீ கொச்சி பத்தாதடா, உன்னோட நாக்கு அழிந்து விடுமாடா.
கொடுக்கறது கரெக்டா கொடுக்க முடியும். எல்லாம் வில்லங்கமா.
ஆண்டவா, எங்கிறார் ஆண்டவர்?
ஆ
எங்க ஆயாவை தள்ளி நோண்டவா?
ஏய் இப்படிலாம் பேசி உனக்கு முறைதானா?
கடவுள யாரு கடவுள?
இப்படி எல்லாம் பேசுறீ.
ஏய், உலகத்தில் முதல் முதலாக பிறந்தவன் விநாயகர். அப்படிப்பட்ட விநாயகர் தாயை போல தாரமாக கேட்டான். தாயாகப்பட்டவள் யாருக்கு நிகர்? மாதா பிதா குரு தெய்வம் இவர்களுக்கு நிகர்.
பரவாயில்ல, அந்த தெரிஞ்சு வச்சுக்கிறியா?
அப்படிப்பட்ட தாயை போல தாரமாக கேட்டா அந்த மூஞ்சினு மூங்குறன்னு தெரியாத பையன், வாயினு வயிறுன்னு தெரியாத பையன், உக்கால அந்த விநாயகர் இறைவனா?
ஆண்டவா
இறைவனா?
இறைவா
ஏய், ஒரு காலத்திலே தன் மகள் என்று பாராமல் கற்பழிக்க துணிந்தானே, நான்கு வேதங்களுக்கு அதிபதி, முகங்கள் நான்கு படைத்தவன், படைக்கும் கடவுள், அன்ன பறவைகளுக்கு உபகாரம், ஒக்கால பிரம்மதேவன், அவனுக்கு இறைவனா?
இறைவா,
இறைவனா? மொத்த வாயத்தரு சும்மா கொய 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 நாய்க்கு பிடுங்க நீ உன்ன
ஏய் என்ன கொழ கொழ நாக்கிறன்ற, நான் வணங்குற அங்காளி வந்தா உன்னை கொழ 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 ஆக்கிட்டு போயிடுவாடா.
வருத்தம் வருத்தம் அவளை மொத்தம் என்ன பண்றேன்னு நான் நான் பாக்குறேன் வா. ஒரு காலத்தில கோகுல பெண்கள் அனுதினமும் கங்கைக்கு சென்று நீராடுவது வழக்கம். அப்படி கங்கையில் நீராடி கொண்டிருக்கலாம். அந்த வழியாக வந்த கண்ணன் கோகுல பெண்களின் ஆடைகளை தூக்கி சென்றானாம். பெண்கள் நீராடி விட்டு கரையை திரும்புகின்றார்களாம். ஆடைகளை காணவில்லையாம். தூரத்தில் புல்லாங்குழல் ஓசை ஒன்று கேட்கின்றது. ஆடாடே, இது கண்ணனுடைய வேலையாகத்தான் இருக்கும் என்று புல்லாங்குழல் ஊதும் திசையை நோக்கி சென்றார்களாம். அதுவும் எப்படி சென்றார்களாம்? இரண்டு கைகளாலும் மார்பு பகுதியை மூடிக்கொண்டு சென்றார்களாம். கண்ணனிடம் சென்று, கண்ணா, தங்களுடைய ஆடைகளை திருப்பி தந்துவிடு என்று கூற அவன் என்ன தெரிவித்தான்? பெண்களே, நீங்கள் இரண்டு கைகளை சாஸ்தானமாக தூக்கி வணங்கினால் மட்டும்தான் தங்களுடைய ஆடைகளை திருப்பி தருவேன் என்றானாம். பெண்கள் என்னவென்று நினைத்தார்களாம்? மானம் என்பது மனதில் உள்ள தவிர அங்கத்தில் இல்லை என்று இரண்டு கைகளில் மார்பு இரண்டு கைகளாலும் தூக்கி வணங்கினார்களாம். அப்படி பெண்களை அங்கங்களை ரசித்தவன் அந்த கரிமூஞ்சி பையன் நாராயண அந்த பாவாடை தூக்கி வார்த்த அந்த
ஆண்டவா ஐயோ ஆண்டவா,
அந்த அந்த மகாவிஷ்ணு அவங்களுக்கு கடவுளா?
ஆமா
ஆமா, அவன் கடவுளா இல்லைன்னு உனக்கே சந்தேகமாகுது. எவ்வளவு பொறுமையா வருது
அட பாவி, என் கடவுளை நீ இப்படி பேசாதடா. அவர் தானே என் கடவுள்.
பேச என்ன பண்ணுவாரு? அவர் தான் உங்களுக்கு கடவுளா?
ஆமா.
இன்னைக்கு அவர் வந்து கூப்பிட்டா போயிடுவியா? அவர் கூட போய் படிப்பியா?
ஏய் தப்பா பேசாதடா, உன் நாக்கு என்ன நாக்குடாது, என்னது போடி.
போடி, ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஆ
நான் அது மோசமான தேவடியா பையன். நானு தேவடியா பையன்.
என்னப்பா மோசமான மோசமான
ஏதோ ஒரு தடவை சொல்றேனே, அதை விட்டு போனா தானே என்னடா உங்களுக்கு மைக் வச்சு வர கூத்து விடுறீங்களா?
இல்ல விளம்பரம் தான்.
நான் தேவடியா பையன் ஆகட்டும் உனக்கு விளம்பரம் இதுதான் உங்களுக்கு. ஏய், குடிக்க சொல்லி கத்து கொடுத்த சிவன், கூத்தியால அனுபவிக்க சொல்லி கத்து கொடுத்த சிவன், அத்தோ மொண்டாட்டியை வச்சுக்க சொல்லி கத்து கொடுத்த சிவன், பொண்டாட்டியே தலைமால தூக்கி வச்ச அண்ணன் சிவன். இவெல்லாம் பண்ணா லீலா, நாங்கெல்லாம் பண்ணா கசக்கா?
அட பாவி, அவங்க கடவுளுடா.
கடவுள் அவங்க.
யாரு? அவரு.
ஆமா.
அவங்களாம் ரெண்டு ரெண்டு வச்சுக்கலாம் கடவுள் அவங்க. ஆ எந்த கடவுளுக்கு இல்லை ரெண்டு?
ஆ
அசிங்கம் வார்த்தை காரிம ஜென்மம். ஆ சாமி யார் சாமி? ரெண்டு ரெண்டு வச்சுக்கிறானுங்களா அவனுங்களா சாமியா? அந்த சிவனுக்கு இரண்டு மனைவி, ஆ அந்த விநாயகருக்கு இரண்டு மனைவி. ஒரு வரலாறு சொல்கிறது, சித்தி முத்தி என்கின்ற இரண்டு மனைவிகள் உள்ளார்கள் அந்த விநாயகனுக்கு.
முருகருக்கு
வள்ளி தெய்வனை மணந்தவங்க அக்கா அக்காலா ஓய் அங்க போய் ஆறு படியில போய் உக்காந்துங்கிறாரு. அவருக்கு ரெண்டு மனைவி. உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார கடவுள் ஏழு மலையில போய் ஏறி உக்காந்துங்கிறாரு. யாரு?
பெருமாள்
ஆ அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. அவனுக்கு கூட தத்து போச்சு, அவருக்கு கூட தத்து போச்சு.
அட பாவி, சின்ன குழந்தை
ஆ
குடும்பம்னா குடும்பம்
எப்படி கேட்டாலும் தெரியும்டா பெருமாள்.
ரெண்டு பொண்டாட்டி அவங்களாம் வச்சுக்கலாம் ரெண்டு ரெண்டு.
குடும்பம்னா
நாங்க வச்சுக்கினா அதை போறான் பாரு குடிகார பையன், அதை போறான் பாரு அடுத்த பொண்டாட்டி வச்சுக்கிறேன், அதை போறான் பாரு நாலு பொண்டாட்டி கட்டிக்கிறவன்.
ஆ
அவன் சரியா இருந்தா இன்னைக்கு நாங்க ஏன் இப்படி லோன் பட போறோம்?
அவங்க தெரிய.
நீங்க தான் வச்சுக்கம்பா, வக்கீலம்மா டைவர்ஸ் பண்ற.
ஆ ஏய் நான் ஒண்ணு மறந்துட்டேன்.
ஏய் ஆ
அந்த ஏழு மலையாளத்துல ரெண்டு மனைவி சொன்னேன். உக்காந்து மிருத்து வச்சுக்கிறான் பாரு, இவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி,
யார் யார் யாருக்கா?
பாவி, மூணு பொண்டாட்டி தான் அவருக்கு.
இருமா இருமா, யாருப்பா இப்ப இருப்பா.
மூணு பொண்டாட்டி. யார் நீயா? ஒண்ணுன்னு
அதான்
இந்த சூரியமணி குத்து இப்ப கேட்டாங்களே இப்போ. ஆ
கோவம் வருது பாரு. ஒருத்த உண்மையை சொன்னா கோவம் வருது பாரு. இதோ இன்னொருத்த வந்து போறான் பாரு, இந்த புள்ள போக்குன்னு ஒருத்த வந்து போறான் பாரு.
அவருக்கே ரெண்டு பொண்டாட்டினா
அவனுக்கு இப்ப எத்தனை பொண்டாட்டினே கணக்கே இல்லை. அந்த போன் ஒண்ணு வச்சுக்கணும் வயசான காலத்துல என்ன செத்து பண்ணீங்களாடா?
ராஜுமா, எங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, வக்கீல் நாங்கள் தேடி போக மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
உங்க வீட்டுக்காரவன் வக்கீல் உடனே டைவர்ஸ்.
வேணாடா எப்பா, உங்க முன்னாடி மட்டும் எதுவும் பண்ண மாட்டேன்பா நானு.
ஆ
அப்படியே போய் வீட்டுல வச்சு வச்சிருவீங்க. ஆ யா கொடுக்க மாட்டியா மொத்தம்?
முடியாது மாமா, முடியாது.
ம் ரைட்.
ஏய் இந்த இடத்தில் நீ நான் மட்டும் நான் தனிமையில் இருக்கின்றோம்.
ஆஹா எனக்கு ஆஹா வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ என்ன வேணாம் வேணாம், என்ன என்ன பண்ணிட்டு இப்போ வேணாம் வேணான்றா தெரியலையா?
ஆஹா ஏதோ சொல்றீங்களே, பயமா இருக்குது.
ஏய் உன்னை கத்தி எடுத்து இங்கே கட்ட யாரும் காப்பாற்ற முடியாது.
ஆ
இதோ வந்துட்டான், இதோ வந்துட்டான் ஹீரோ.
அடே மடியா,
ஒருத்த அப்பயே சொன்னேன் இந்த வில்ல வேஷம் வேணாடா வேணாடான்னு. ஒரு பொண்ணு கூட கட்டி பிடிச்சி ஆட முடியலப்பா. இவங்க மட்டும் கட்டி பிடிப்பாங்க, சேர்த்து பிடிப்பாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்க எப்படி பாட போறாங்க பாரு.
அடே மடியா, ஒரு
ஆ
பப்பா காக்கத்தானே பப்ளஸ் கதா.
பெண்ணிடம் காட்டுகிற வீரத்தாய் ஒரு ஆண் மகனிடம் காட், ஆண் மகனை காட்டுற வீரத்தாய்.
ஆ ஆனே ஏய் யாரா நீ? யா யார் நீ அவருக்கு தெரியல.
யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல. ஜீவா என்னுடைய மனைவி ஆக போகிறாள்.
உன்னுடைய மனைவியாக போயிடல.
ஆமாம், என்னுடைய காதலி.
ஏய் ஒத்த தாய் மாமா எனக்கு இல்லாத உரிமை உனக்கு இருக்குதா? ஒத்த பீச கையில வச்சு போடு ஓடி ஆ ஆ
ஏய், தாய் மாமா இருந்தாலும் ஜீவா எனக்கு தானே சொந்தம்.
போங்கி அச்சுனா ஒத்த பூமியில போடுவேன். இந்த உருவத்தை பார்த்தா நிக்கிறேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆடுற நீ?
உருவத்தை பார்த்து போடாதடா போ.
ஆ ஏன் நான் போ ஏ இது என்னை கோவப்படுத்தாத மற்ற பீஸு கல்லே அடிச்சு போடுன்ட்டேன்.
டேய், வீண் பேச்சு வேண்டாம்.
மூக்கில் தூ
எடுவாள் தொடு போர்.
குழந்தை
எடு எடு
யார் வீரன் என்று பார்க்கலாம்.
குழந்தை குழந்தை குழந்தை.
சண்டைக்கு நீ என்கிட்ட துண்டை வரலையே ஒருத்த மூக்கில் விட்டு ஆட்டுவேன்.
ஆமாம், எது வந்தாலும் பார்க்கலாம். ஏறா குஞ்சு ஏறா இல்லையா?
ஏதா எடுத்து போற, நீ தானே சண்டைக்கு கூப்பிடுற.
டேய் குஞ்சு ஏறா.
என்னால குனி முடிஞ்சா நான் எடுக்க மாட்டேன்.
ஏன்டா உனக்கு இந்த வீண் பேச்சு?
இது தெரியாத இது தெரியாத ஏன்டா நீங்க வரீங்க? நான் என்ன முடியாம உக்காந்து இருந்தேன். எடுத்து கொடு. நம்மால அந்த பயம் எடுக்க சொன்னு எத்தான் போயிடுவாங்க. டேய் ஓழுங்கு மாதிரி தான் உயிரை காப்பாத்திக்கோ. ஆ ஓட போறியா இல்லையா?
யார் ஓடுகிறேன் என்று பார்ப்போம்.
ஏய் வாடா சம தெரிஞ்சுட்டு போ மடையா, வாடா சம தெரிஞ்சுட்டு போ மடையா.
சீக்கிரம்னா சாணா சாணா கல்ல தானே
ஏடா குணமெல்லாம் என்னிட பேசாதே,
தேங்காய் மணி இல்லையா?
ஏடா குணமெல்லாம் என்னிட பேசாதே. வாடா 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 துப்பு பாரு.
பையன் சொல்ல கத்தியாவா என்ன ஓட்டான்?
என்ன ஜீவா? ஜீவா, என் மீது கோபமா?
எனது ஜீவாவா? பேசாதீங்க மாமா, பேசாதீங்க மாமா, பேசாதீங்க மாமா.
இங்க பார், என்னை பார், என் மாமனை பார்.
உங்கள் முகத்தை பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை மாமா.
ஜீவா, நான் தான் வந்து விட்டேன் அல்லவா?
நீங்க வரவில்லை என்றால் என் வாழ்க்கையே போயிருக்கும் மாமா.
ஜீவா, நான் தான் வந்து விட்டேன் அல்லவா?
மாமா வந்து விட்டீங்களா மாமா?
ஆமாம் ஜீவா.
நீங்க வரவில்லை என்ற என் வாழ்க்கையை போயிருக்கும் தெரியுங்களா உங்களுக்கு?